ஹாய் வணக்கம். நான் நேற்று வீடியோவில் போட்டிருந்த மாதிரி நான் அளவுகள் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது வந்து நான் புழுங்கல் அரிசி ரேஷன் குண்டு குண்டு அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். இது வந்து அஞ்சுக்கு அஞ்சு நம்ம சேர்க்க போகிறோம். சரி சரி அளவு எடுக்க போகிறோம். சமமான அளவு எடுத்து நம்ம இன்றைக்கி இட்லிக்கு ஊற போடலாம். இங்கே பாருங்கள், நான் அஞ்சு டம்ளரு புழுங்கல் அரிசி இட்லி அரிசி அளந்து எடுத்துட்டேன். இதோடு நம்ம பச்சை அரிசியும் சேர்த்துக்கலாம். நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்தாச்சுங்க. இப்போது இதோட ரேஷன் பச்சை அரிசி சேர்க்க போகிறேன். இதுவுமே நான் அஞ்சு டம்ளர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம அளந்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம அஞ்சு டம்ளர் தலை தட்டாமல் அளந்து எடுத்துக்கலாம். நான் எதையும் தலை தட்டி எடுக்கலை. இப்போ அஞ்சு டம்ளர் மூணு டம்ளர் சேர்த்துட்டாங்க. இதோட நம்ம அஞ்சு டம்ளர் சேர்த்தாச்சு. இதோட இந்த ரெண்டு அரிசியுமே நல்லா கலந்து விட்டு நம்ம தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சிடலாம். அரிசி ரெண்டுமே நல்லாவே இருந்தது, பச்சரிசி புழுங்கல் அரிசி. இப்போ பாருங்கள், நான் உளுத்தம்பருப்பு இந்த டம்ளரில் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். இந்த டம்ளர்லேயும் நான் முக்கால் டம்ளர் தான் எடுத்திருக்கேன் உளுத்தம்பருப்பு. இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நான் வெந்தயம் எதுவுமே சேர்க்கலை, வெறும் உளுத்தம்பருப்பு அரிசி மட்டும்தான். பாருங்கள், இது ஒன்றும் நான் பேக்கிங் பேக்கெட் உளுத்தம்பருப்புலாம் வாங்கலை, கடையில் லூஸில் வாங்கின உ உளுத்தம்பருப்பு தாங்க. இப்போ நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து என்னை அரைச்சதுக்கு எனக்கு பத்து டம்ளர் போட்டதுக்கு இவ்வளோ மாவு பெரிய குண்டா ஃபுல்லாக எனக்கு கிடச்சிதுங்க மாவு. இது நல்லா நம்ம கலந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து நாளைக்கு இட்லிக்கு ஊற்றும் போது நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இட்லிக்கான மாவு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். நல்லா நுரைச்சி மேலே இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் நாங்கள் நம்மளுக்கு இட்லி சூப்பராக கிடைக்கும். நான் இட்லி குண்டால ஊற்றிட்டு உங்களுக்கு இட்லி வெந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஒரு தட்டாக ஊற்றிடலாம். ஏன்னா எப்போவுமே இட்லி தட்டில் எண்ணெய் தடுவேன், இன்றைக்கி தடுவலை. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நம்ம தட்டாக ஊற்றிட்டு நம்ம மூணு தட்டுலையுமே இட்லி ஊற்றி எடுத்து வச்சிடலாம். வெந்த பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இட்லி பஞ்சு மாதிரி சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், இட்லி வெந்துடுச்சு. நம்ம ஊற்றுற கரண்டி அளவை விட மேலே அதிகமாகவே வெந்து வந்திருக்கு. நம்ம இதை மாதிரி செய்யும் போது சூப்பராக இருக்கும். அளவுகள் கரெக்டாக சேர்த்து கரெக்டாக அரைக்கணுங்க. இப்போ பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்மளுக்கு இட்லி கல் மாதிரிலாம் இல்லைங்க. ரெண்டாவது தட்டுனா மூணாவது தட்டுமே காட்டுறேன் பாருங்கள். எனக்கு எல்லாமே ஒரே மாதிரி சூப்பராக குண்டு குண்டாக தாங்க கிடச்சிது. இப்போ பாருங்கள், நான் பசங்களுக்கு காலையில் இட்லியும் தக்காளி தொக்கும் செஞ்சு வச்சுட்டேன். இட்லி பாருங்கள், என் பொண்ணுக்கு அதை இட்லி சாப்பிடும்போது காட்டுறா பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி அளவுகள் சே போட்டு வீட்டில் இட்லி செஞ்சு பாருங்கள், சூப்பராக கிடைக்கும். Thank you.